வணக்கம் நேயர்களே, ஃபீபாவின் இன்றைய காலை தியானத்திற்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
FEBA நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட தலைப்பு, கர்த்தர் நல்லவர், அவர் நம் சத்தத்தை கேட்கிறவர். வாழ்க்கையில் அநேக வேளையில் இது ஏன், எதற்காக இப்படி, இனி எப்படி போன்ற அங்கலாய்ப்பின் கேள்விகள் வரலாம். அங்கலாய்ப்பின் சத்தங்கள் அது சிறிய காரியத்துக்கோ பெரிய காரியத்துக்கோ உண்டாகலாம். எதுவாய் இருந்தாலும் கர்த்தர் நல்லவர், அவர் நம் சத்தத்தை கேட்கிறவர். இந்த உலகத்தில் வாகனத்தின் சத்தம், இயந்திரங்களின் இரைச்சல், இன்னும் பலவிதமான சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தாலும் நம் தேவனாகிய கர்த்தருடைய செவிகள் நம்முடைய சத்தத்துக்கு எப்போதும் திறந்தவைகளாய் இருக்கின்றது. சங்கீதம் நாற்பது ஒன்றில், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். நாம் அவரிடம் ஜெபிக்கும் போது அவர் நம்மிடமாய் சாய்ந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். நாம் கூப்பிடும்போது நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற இடைவெளி நீங்கி நம்மிடம் நெருங்கி வந்து அவர் நம்மிடமாய் சாய்ந்து நம்முடைய சத்தத்தை கேட்கிறார். கேட்டு எந்த ஆபத்தான சூழ்நிலையாய் இருந்தாலும் அதிலிருந்து தூக்கி எடுத்து நம்மை கன்மலையின் மேல் நிறுத்தி, அதாவது எந்த தீங்கும் அணுகாத ஒரு பாதுகாப்பான உயர்ந்த இடத்தில் நம்மை வைக்கின்றார். அது மட்டுமல்ல, நாம் தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் நம் வாயிலே கொடுக்கின்றார். அவர் நம் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். அந்த அழுகையின் சத்தத்தை ஆனந்த பாடலாக மாற்றுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினேழில் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்றான். தண்ணீர் துறவை காண்பித்து தண்ணீரை கொடுத்து பிள்ளையுடனே அவர் கூட இருந்தார். இந்த உலகம், அண்ட சராசரம் இவைகளுக்கு அப்பால் வானாதி வானத்தில் வீற்றிருக்கிற நம் அருமை ஆண்டவர் நம்மேல் அக்கறை கொண்டு நம் சத்தத்தை கேட்கிறார். நம்முடைய அங்கலாய்ப்பின் சத்தத்தை உலக பிரகாரமான மிக நெருங்கியவர்கள் கூட கேட்காமல் இருந்தாலும் கர்த்தர் கேட்பார். நம்மை அன்போடும் அக்கறையோடும் விசாரிக்கிற கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம் சத்தத்தை கேட்கிறவர் மட்டுமல்ல, தம்முடைய சத்தத்தை நாம் கேட்கும்படி செய்கிறார். அடிமை பெண்ணாகிய ஆகார் கர்ப்பவதியான போது சாராளின் கடினமான செய்கையினால் வனாந்தரத்துக்கு ஓடி போனாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அவளை கண்டு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். மட்டுமல்ல, அவளுக்காக ஒரு துறவை கட்டளையிட்டார். அது லகாய் ரோயி எனப்பட்டது. தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். மேலும் ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட நேர்ந்தபோது, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே என்ற வார்த்தைகள் உண்டாயிற்று. பலிக்காக நின்று கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை கண்டார்கள். ஈசாக்குக்கு பதிலாக ஆடு பலி செலுத்தப்பட்டது. என்ன ஒரு சந்தோஷம் அடைந்திருப்பார்கள் ஆபிரகாமும் ஈசாக்கும். நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் நம் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. தேவன் நம் சத்தத்தை கேட்கவும் நாம் அவர் சத்தத்தை கேட்கவும் நமக்காக பலியான தேவாட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து நம்முடைய சத்தத்தை கேட்கவே நம்மில் அன்பு கூர்ந்து தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் அவரண்டையாய் இன்னும் கிட்டி சேருவோம். அவருடைய சத்தத்தை கேட்போம், அவர் சித்தத்தை செய்வோம். அவரும் நம் சத்தத்தை கேட்பார். அவர் நம் சத்தத்தை கேட்கக்கூடாதபடி பல காரியங்கள் தடையாயிருக்கிறது. அதில் இரண்டு காரியங்களை நாம் இங்கு பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் போது கேட்கப்பட மாட்டான் என்று வேதம் கூறுகின்றது.
மேலும் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே நாம் ஏழைகளின் கூக்குரலுக்கு செவி கொடுப்போம். அதே போல வேதத்தில் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளையும் நியமங்களையும் நாம் கை கொள்ளுவோம். அப்பொழுது கர்த்தருடைய செவிகள் நம்முடைய சத்தத்துக்கு திறந்தவைகளாயிருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.
இன்றைய காலை தியானத்தில் பங்கேற்றமைக்காக நன்றி. உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ளவோ ஒன்பது நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கோ அல்லது info at FEBA online dot ஓஆர்ஜியிலோ தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.